போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்த தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் எழுந்தருளியுள்ள சாந்தலிங்கரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசி திங்கள் 13ஆம் நாள், பொது ஆண்டு 2025 பிப்ரவரி 25 செவ்வாய்க்கிழமை 12ஆம் தேய்பிறை நண்பகல் 11:30 மணி வரை, உத்திராடம் விண்மீன் மாலை 5:30 மணி வரை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1013வது திருக்குறள். ஊனைக் குறித்த உயிரெல்லாம் நானெனும் நன்மை குறித்தது சால்பு. மாசி திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. நீடும் மலரும் புனலும் கொண்டு நிரந்தரம் தேடும் அடியார் சிந்தையுள்ளே திகழ்வானை பாடும் குயிலின் அயிலே கிள்ளை பயின்றேத்த மூடும் சோலை முகிழ்தோய் கோயில் முதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேளூர் ஆறாம் திருமுறை. பத்திமையால் பணிந்தடியேன் தன்னை பன்னால் பாமாலை பாடப் பயில்வித்தானை எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மானே என் உள்ளத்துள்ளே ஊறும் அத்தேனை அமுதத்தை ஆவின்பாலை அன்னிக்கும் திங்கருமை அரணை ஆதிப்புத்தேலை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் ஒக்கினேனே. ஏனாதி நாயனார், பட்டினத்தடிகள், ஆள வந்தார், சுகபிரம்மரிசி, கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திரம் சிவபிரகாஷ் சுவாமிகள், குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருத்தருமபுரம், திருநீலக்குடி, திருவீழிமிழலை, கூவம், திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுட வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. ஐயன் நல்லதிசயன் அயன் விண்ணோர் தொழும் மையனி கண்டனார் வண்ண வண்ணம் வான் பையரவல்குளால் வாகமாகவும் செய்யவன் உறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். அவன் அவளது எனும் அவை மூவினமையின்றொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்னனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 93. மைப்படு விழியார் இன்பம் ஓர் முள்ளி மலரின் வாய்த்தேனை ஒப்பெனக் கண்டு ஒப்பில் பேரின்பம் வேண்டினோன் வேண்டி உலகர் வேறு எவை கொடுத்திடினும் துய்ப்ப மற்று உடுப்ப இரண்டுமே அன்றி தொடுவனோ விரிது இவற்றினுக்கு ஊர் குப்பை சாரிடம் புக்கிடுதலின் அவற்றை குறித்தோரிடம் புகாமையினே. பதிற்றுப்பத்தந்தாதி. கண்பணிக்க நெஞ்சுருக காலத்தால் பணி செய்ய மன்னவரும் வானவரும் வாழ்த்தியிட செந்தமிழால் வன்னிசையைப் பரப்புகின்ற பணி எனக்குத் தர வேண்டும் விண்ணவரும் பணிபேரூர் மேவிய சத்குருதேவே.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் ஆகியோருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் சென்னை ரேகா சரவணகுமார் இணையரின் மகன் நித்தின், இலக்கியவியல் மோனிசாவின் தோழி நர்மதா, தமிழரசியின் அம்மா சாந்தி, விக்னேஷின் தம்பி, கீர்த்திகாவின் தங்கை நிரஞ்சனா அர்ஷினி, வணிகவியல் Indu, Prashanth, Divya, Prasanthi, BCom CA Naveena, BSc Muniyaselvi, வணிகவியல் திலீப் குமாரின் தமையன் ஆகியோரும், மணநாள் காணும் இலக்கியவியல் சிவானந்தத்தின் அக்கா மாமா, திருச்செங்கோடு லட்சுமிபதி சுஸ்மிதா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோ. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோருக்கும் நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பையம் நீடுக, மம்மழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் வழங்குக, சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக, தெய்வவென் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெல்லிக்கா தென்கைலி தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பள்ளூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், வண்ணம்பாளிப்பும் ஆகியவற்றிலும் சிவனிரவு பெருவிழாவையொட்டி உதகை ஆதீனத்தில் இன்று நடைபெறும் பெரும் திருவிளக்கு வழிபாடு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், நம்முடைய முன்னாள் மாணவி சிவகலாவின் மகள் திருமணம் நடைபெறுகின்றது. மணமக்கள் அனைவரும் எல்லா நலங்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.